கண்ணா, இப்ப நம்ம ஒன்று முதல் ஒன்பது வரை படிச்சோமா? படிச்சோம். இப்ப இதுல ஒன்பது சாக்லேட் இருக்குது, சரியா? இப்ப எனக்கு ரெண்டு சாக்லேட்னா இங்க நம்ம எத்தனை வைப்போம்? ஒன்று, இரண்டு, இரண்டு வைப்போமா? நேத்து முத்து வச்சு இது படிச்சீங்களா? இப்ப ஐந்து வைக்கணும்னா ஐந்து சாக்லேட் வைக்கிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து சாக்லேட் இருக்கா? இருக்குல்லப்பா. இப்ப என்ன பண்ண போறோம்னா இதுல ஒன்பது சாக்லேட் இருக்கு, சரியா? ஒன்பதுல ஒன்னை எடுத்துட்டா எட்டு, எட்டுல ஒன்னு எடுத்துட்டா ஏழு, ஏழுல ஒன்னு எடுத்துட்டா ஆறு, ஆறுல ஒன்னை எடுத்துட்டா ஐந்து. இப்ப ஐ- ஐந்து மிட்டாய் இருக்குது. இப்ப அஞ்சு மிட்டாய், ஐந்து மிட்டாயில நான் ஒரு மிட்டாய் சாப்பிட்டேன், மிச்சம் எத்தனை இருக்கு? நான்கு. இப்ப இந்த நான்கு மிட்டாயில இன்னொரு மிட்டாய் சாப்பிட்டோம், எத்தனை இருக்கு?
மூணு.
ஆ, இப்ப மூன்று மிட்டாயில ஒரு மிட்டாய் சாப்பிட்டோம், இப்ப எத்தனை இருக்கு?
ரெண்டு.
இரண்டு. இப்ப இந்த இரண்டு மிட்டாயில ஒரு மிட்டாய் சாப்பிட்டோம், இன்னும் எத்தனை இருக்கு?
ஒன்று.
இப்ப ஒரு மிட்டாய் இருக்குதா? இப்ப இந்த ஒரு மிட்டாய ரித்விக் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாரு. இப்ப இங்க எத்தனை மிட்டாய் இருக்குது?
ஒன்று.
ஒண்ணுமே இல்ல. ஒண்ணுமே இல்லையா? காலி ஆயிடுச்சு. இந்த காலி ஆயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை. இல்ல, இந்த ஒண்ணுமே இல்லாததை நம்ம என்ன சொல்லுவோம்னா பூஜ்ஜியம்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்?
பூஜ்ஜியம்.
ஒண்ணுமே இல்ல அப்படின்னா என்ன சொல்லுவோம்?
பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியம். என்ன சொல்லுவோம்?
பூஜ்ஜியம்.
இதை மறக்கவே கூடாது. பூஜ்ஜியம்னா என்ன அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னா பூஜ்ஜியம், சரியா?